அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க பரசுராமர் கோயிலில் திதி கொடுப்போம். 20-11-2025 அருமையான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள் அருமையான வியாழக்கிழமை அமாவாசையுடன் கூடி வந்திருக்கிறது. நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன், நான் போய் திதி கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக திதி கொடுக்கலாம். சபரிமலைக்கு மாலை அணிவதற்கும் திதி கொடுப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பம்பையிலேயே திதி கொடுக்கும் ஏற்பாடுகள் எல்லாம் அங்கே செய்து வைத்திருக்கிறார்கள். நீங்க ஒருவேளை வாய்ப்பு இருக்கிறவங்க பம்பையில போய் திதி கொடுத்துட்டு கூட மேலே போய் சபரிமலை ஐயப்பனை நீங்கள் வழிபடலாம். பம்பையிலே அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. அமாவாசையுடன் இணைந்து இருக்கக்கூடிய குருநாள். ஸோ இந்த குருநாள் அப்படிங்கும் போது என் குருநாதரை வணங்கிக் கொள்கிறேன். குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா அப்படின்னு முருகனையும் வணங்கிக்கிறேன். எம்பெருமான் சொக்கநாதரையும் வணங்கிக்குவோம். நீங்கள் அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு பல்லாண்டு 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 16 வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிய வேண்டும் இறைவா வணங்கிக்கிறோம். நல்லபடியாக அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்கள். அன்னதானத்திற்கு உதவி செய்ய உதவி செய்ய உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். எவ்வளவு அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சர்வதேச குழந்தைகள் தினமும் கூட. வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:31 வரைக்கும் அமாவாசை, அதன் பின்பு பிரதமை. காலை 11:53 வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். காலை 10:29 வரைக்கும் சோபனம். சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். பிற்பகல் 12:31 வரைக்கும் நாகவம் கரணம். அமாவாசை இருக்கிற வரைக்கும் நாகவம் இருக்கிறது. விஷராகு, அதன் பின்பு கிம்ஸ்துகுணம். பிரதமையும் கிம்ஸ்துகுணமும் ஒன்னா தான் வரும். ஸோ கிம்ஸ்துகுணம் புதன். மைசூர் புலி என அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே வாங்க கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். அதிசார பயிற்சியாக கடகத்தில் உச்சம், கேது சிம்மத்தில், புதன் சுக்கிரன் 2 பேர் மட்டும் துலாமில் இருக்காங்க. சூரியன் செவ்வாய் சந்திரன் 3 பேரும் ஒன்னா விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில், 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.